Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்காண்டி அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க. இப்போ அதிமுக திமுக வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி அமைச்சு தான் வந்து போட்டியிட போறாங்க. டிடிவி தினகரனும் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தலைமையை இருக்கும் கட்சிகளோட கூட்டணி அமைச்சு போட்டியிடுவோம், அப்படி கூட்டணி அமையாத பட்சத்தில் ஜெயலலிதா அம்மா வழியிலே தனித்து நின்று போட்டியிடுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில கட்சிகள் வந்து நாங்கள் தனித்து நின்றே நாற்பது தொகுதிகளும் வந்து போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் சரத்குமார், Seeman இவங்களும் வந்து நாற்பது தொகுதியிலும் தனித்து நின்று போட்டியிட போறாங்களாம். Seeman வந்து இந்த நாற்பது தொகுதிகளில் இருபது தொகுதி பெண் வேட்பாளரும் இருபது தொகுதி ஆண் வேட்பாளரையும் வந்து நிறுத்த போறாங்களாம். அதற்கான பணிகளையும் வந்து தொடங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம Seeman நாற்பது தொகுதிகளுக்கான பொறுப்பாளர்களையும் வந்து நியமிச்சிருக்காங்களாம். இது குறித்து Seeman வந்து கட்சியில இருக்க நிர்வாகிகள் கிட்ட வரக்கூடிய தேர்தலில் வந்து நம்ம அதிக தொகுதிகளில் வெற்றி பெறத்துக்கு கட்சியில இருக்கவங்களாம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி Seeman ரெண்டாயிரத்தி பதினாறுல கடலூர்ல வந்து போட்டியிட்டு இருக்காங்க. அதுல வந்து தோல்வியை தான் தழுவி இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த தொகுதியில வந்து அதிமுக தான் முதல் இடத்துல இருந்திருக்காங்க, ரெண்டாவது இடத்துல திமுக, மூணாவது இடத்துல தமாக, நாலாவது இடத்துல பாமக, அஞ்சாவது இடத்துல தான் வந்து Naam Tamilar Katchiயானது வந்திருக்காங்க. ஸோ மறுபடியும் வந்து வரக்கூடிய தேர்தலில் Seeman தனித்து நின்று போட்டியிட்டாங்கன்னா ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இருந்தாலும் Seeman வந்து ரொம்ப துணிச்சலோட வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியிலும் தனித்து நின்று போட்டியிடுவோம் அப்படின்ற முடிவை எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.